இந்த உலகத்தின் முதல் தோன்றிய மருத்துவம் நமது இந்திய மருத்துவம். இந்திய மருத்துவம் என்பது சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மருத்துவம். இந்திய மருத்துவத்தில் முதன்மையானது நமது சித்த மருத்துவம். நம் மண்ணின் மருத்துவம், நம் பாரம்பரிய மருத்துவம். மனிதன் என்று தோன்றினானோ அன்று தோன்றிய மருத்துவம் சித்த மருத்துவம். மனிதன் என்று இலை, தழை, குலை, காய், கறி, கணம், கனி, பழங்களை சாப்பிட ஆரம்பித்தானோ அன்று தோன்றிய மருத்துவம் சித்த மருத்துவம். நம் சித்த மருத்துவம் நமது இந்து மத கடவுள் சிவனால் உருவாக்கப்பட்ட மருத்துவம். சிவபெருமான் பார்வதிக்கும், பார்வதி நந்தி தேவருக்கும், நந்தி தேவர் பதினெட்டு சித்தர்களுக்கும் அருளப்பட்ட மருத்துவம் சித்த மருத்துவம். பதினெட்டு சித்தர்களால் அருமையாக உருவாக்கி வைக்கப்பட்ட அற்புத மருத்துவம் நமது சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தில் அனைத்து நோய்களுக்கும், அதாவது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய்கள் உள்ளது என்றும், அந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய்களையும் தீர்க்க இரண்டரை லட்சம் மூலிகைகள், உலோகங்கள், பாசானங்களை கொண்டு பஸ்பம், செந்தூரம், சூரணம், கட்டு, கிழங்கு, கஷாயம் போன்ற முப்பத்தி ரெண்டு வெளி மருந்துகளும் முப்பத்தி ரெண்டு உள் மருந்துகளும் உருவாக்கி வைக்கப்பட்டது நமது சித்த மருத்துவம். பதினெட்டு சித்தர்களால் இந்த மருந்துகளை அற்புதமாக எழுதி வைக்கப்பட்டதை இன்று தமிழகம் முழுவதும் நமது பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் ஃபாலோ பண்ணி மருத்துவர்களுக்கு மருத்துவர்களுக்கு மக்களுக்கு நோய் நொடி தீர வைத்தியம் செய்து வருகின்றனர். இந்த மருத்துவம் உடலுக்கு முப்பது, உயிருக்கு முப்பது, உணர்ச்சிகளுக்கு முப்பத்தி ஆறு என்று தொண்ணூத்தாறு தத்துவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அற்புதமான மருத்துவம் இந்த சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தால் தீர்க்கப்படாத தீர்க்கப்பட முடியாத நோய்களே இல்லை என்று கூறலாம். உலகத்தில் உள்ள அத்தனை நோய்களுக்கும் அற்புதமான மருந்தாக விளம்புவது விளங்குவது நமது சித்த மருத்துவம்.